அனைவருக்கும் இனிய வணக்கம். SRLM STARS சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறள் தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை குறள் எண் நூற்றி பதினைந்து. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் பால் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை குறள் எண் நூற்றி பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. தெளிவுரை: கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருந்தாலே சான்றோர்க்கு அழகாகும். கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருந்தாலே சான்றோர்க்கு அழகாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை நூற்றி பதினாறாவது திருக்குறளில். SRLM STARS சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைங்களை தினம் ஒரு திருக்குறளை படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.